தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். ஞாயிறை நோக்கி நடப்போம் என்ற இந்த திருநிகழ்விலே பங்கேற்று கொண்டிருக்கின்ற, இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களையும் ஆசியையும் கூறி நிற்கின்றேன். உயிர்த்த இயேசு ஆண்டவரின் அருளும் ஆசியும் அமைதியும் உங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. திரு அவையின் பிள்ளைகள் என்ற நிலையில் இன்று நாம் பாஸ்கு காலத்தின் 6வது ஞாயிற்றுக்கிழமையில் இருக்கின்றோம். இந்த நல்ல நாளிலே இயேசு ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல செய்தியையும் அதே நேரத்தில் ஒரு அழைப்பையும் தருகின்றார். நல்ல செய்தி என்னவென்றால், நம் கடவுள் அன்பாக இருக்கின்றார். அந்த கடவுள் நம் மீது கொண்டுள்ள அன்பால் தன்னுடைய ஒரே மகனான தன்னையே நமக்கு மீட்பராக தந்திருக்கின்றார். நம்முடைய மீட்பராம் இயேசு நமக்கு இன்று ஒரு நல்ல அழைப்பையும் தருகின்றார். எவ்வாறு அவர் தந்தையால் அன்பு செய்யப்பட்டிருக்கின்றாரோ, அவர் நம்மை எவ்வாறு அன்பு செய்கின்றாரோ, அதுபோல நாமும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய வேண்டும் என்ற ஒரு அழைத்தலையும் ஒரு கட்டளையையும் நமக்கு தருகின்றார். ஏனென்றால் நாம் அனைவரும் கிறிஸ்தவர்கள், இயேசுவின் பிள்ளைகள் என்ற நிலையிலே மகிழ்ச்சியாக, நிறைவான நிலையான மகிழ்ச்சியை கொண்டிருக்க வேண்டும். அதற்கு அடிப்படையாக இருப்பது அன்பு. அன்பே உங்கள் வாழ்வின் அடித்தளமும் ஆணிவேருமாக இருக்கட்டும் என்று சொன்ன தூய பவுலடியாரின் வார்த்தைகளை நாம் நமதாக்குவோம். ஆண்டவர் இயேசு இன்று நமக்கு தருகின்ற செய்தியையும் அழைப்பையும் கட்டளையையும் ஏற்று நம் வாழ்வு நிறைந்த மகிழ்ச்சியுடையதாக இருக்கட்டும்.
என்றும் வாழும் பரலோக பிதாவே, சிறு பிள்ளைகளாகிய நாங்கள் உம் அன்பை பெற்றிட பல வழிகளில் எம்மை வழி நடத்துகின்றீர். நாம் பயணிக்கும் அப்பாதையிலே என்றும் உமக்கு ஏற்ற அன்பு பிள்ளைகளாக வாழவும், அனுதினமும் நாங்கள் வசிக்கும் உச்சரிக்கும் உம் வார்த்தைகள் மூலமாக உம்மை நெருங்கிடும் வழியை நாம் எமதாக்கிக் கொள்ள உதவியருளும். உம் அன்பு, சமாதானம், அமைதி என்பவற்றை எமதாக்கிக் கொள்ளவும், அன்றாடம் சந்தித்திடும் அயலவர்களில் உம்மையே கண்டிடவும் எமக்கு உதவியாக உம் தூய ஆவியை தந்து எம்மை உறுதிப்படுத்திடவும் வேண்டுமெனவும் உம்மை நோக்கி குரல் எழுப்புகின்றோம். ஆமென்.
திருச்சபைக்காக மன்றாடுவோம். இஸ்ரேல் மக்கள் வேதனைகளையும் இன்னல்களையும் கடந்து பாஸ்கா விழாவை கொண்டாடியது போல உமது உடலாகிய திருச்சபையும் உள்ளத்தில் ஏற்படுகின்ற அனைத்து எதிர்ப்புகளையும் முரண்பாடுகளையும் கடந்து உயிர்ப்பு விழாவின் கனிகளை நிரம்ப பெற்று ஒரு தாய் திருச்சபையாக வாழ்ந்திட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
நாட்டுக்காக மன்றாடுவோம். பல்வேறு பிரச்சினைகளால் அல்லல்படும் எம் நாடும் நாட்டு மக்களும் உண்மையான விடுதலை பெறவும் எம் நாட்டு தலைவர்கள் மக்களின் குரலுக்கு செவி கொடுத்து உம் வழி நடத்துதலால் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களை உருவாக்கிட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
உலக சமாதானத்துக்காக மன்றாடுவோம். இறைமகன் இயேசு சாவினை வென்று பாவத்தை அழித்து இருளை அகற்றி வெற்றி வீரராய் உயிர்த்தது போல உலகத்தில் பல்வேறு நாடுகளில் ஏற்படுகின்ற யுத்தங்கள், முரண்பாடுகள், அரசியல் சீர்கேடுகளில் இருந்து விடுபட்டு பாவத்தை வெற்றி கொண்ட கிறிஸ்துவை போல் உயிர்ப்பின் மக்களாய் வாழ வரமருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
பங்கு சமூகத்திற்காக மன்றாடுவோம். உமது உயிர்ப்பு விழாவை கொண்டாடும் எம் பங்கு மக்கள் அனைவரையும் உயிர்ப்பின் ஒளியை பெற்று திருச்சபையின் உண்மையான உறுப்பினராக வாழ தேவையான அருளை தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
இந்த மன்றாட்டுகளையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
பாஸ்கா காலத்தின் ஆறாம் வாரத்தில் கால்பதிக்கும் நாம் நமக்காக எப்பொழுதும் காத்து கொண்டிருப்பவராகிய இயேசு இருக்கும் பொழுது புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக நம் வாழ்வு அமைய பின்வரும் திருப்பாடல் வழியாக மன்றாடுவோம்.
பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார்.
புற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன.
புற இனத்தார் கண்முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ராயேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார்.
புற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார்.
உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள்.
புற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார்.
பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார்.
தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 9 தொடக்கம் 17 முடிய. என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாயிருப்பீர்கள்.
இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னதென்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு நன்றி. இன்றைய நாளிலே இந்த யோவான் நற்செய்தியாளர் அதிகாரம் 15 இறை வார்த்தைகள் 9 தொடங்கி 17 முடிய வருகின்ற வார்த்தையிலே கூறப்படுகின்றபடி, இயேசு கிறிஸ்து பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே அந்த சமூகம் இயேசு கிறிஸ்துவை ஒரு மெசியா, ஒரு இரட்சகர் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் சட்டம் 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 என்று சொல்லி சட்டத்தையே நம்பிக்கொண்டிருந்தார்கள். இன்னும் ஒரு மெசியா உலகத்தில் பிறப்பார் பிறப்பார் என்றே நம்பிக்கொண்டிருந்தார்கள். இயேசு கிறிஸ்துவை அவர்கள் மெசியா என்று நம்பவில்லை. ஆனாலும் இயேசு கிறிஸ்து பல அற்புதங்களை அதிசயங்களை செய்து காட்டினார். அந்த வேளையில் கூட அவர்கள் அவரை நம்பவில்லை. அதிகார போக்கு கொண்டவர்கள், அதிகாரம் கொண்டவர்களாகவே அவர்கள் காணப்பட்டார்கள். அவர்களிடையே அன்பு தணிந்து போயிருந்தது. ஆகவே ஆண்டவர் இன்றைய நாளிலே கூறப்படுகின்ற இந்த வார்த்தையானது, அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள் என்று சொல்லி அந்த நேரத்திலேயே அந்த பகுதி மக்களுக்கு கூறிக்கொண்டு வந்தார். நண்பர் என்று சொன்னார். தன்னுடைய நண்பர்கள் தன்னுடைய காரியங்களை அறிந்திருக்கிறார்கள் என்று சொன்னார். தந்தை தம்மீது அன்பு கொண்டுள்ளது போல நீங்களும் ஒருவர் ஒருவரை அன்பு செய்யுங்கள் என்று சொன்னார். இவ்வாறு அந்த நாட்களிலே வாழ்ந்த அந்த மக்களுக்கு ஆண்டவர் மிகவும் இறுக்கமாயிருந்த மக்களுக்கு ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள் என்று என்கின்ற காரியத்தை வலியுறுத்தியதை நாங்கள் இன்று காணக்கூடியதாக இருக்கின்றது.
இன்றைய நாளில் இந்த இறைவார்த்தையானது என்னோடு பேசுகின்ற விஷயம் என்னவென்றால், ஒரு மனைவியாக, ஒரு தாயாக, ஒரு மறையாசிரியராக நான் எனது அன்பினை எவ்வாறு வெளிப்படுத்த வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகின்றது.
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் என்று இறைமகன் எமக்கு எடுத்துரைக்கின்றார். ஆகவே நான் மனைவியாக, 3 பிள்ளைகளுக்கு தாயாக, மறையாசிரியராக எனக்கு கொடுக்கப்பட்ட பணியிலே நான் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதையும், அன்புதான் மிக பிரதானம், அன்பினால் தான் நான் எல்லாவற்றையும் செய்ய முடியும், அன்பை கொண்டே நான் என்னுடைய காரியங்களை ஆற்ற வேண்டும் என்பதை எனக்கு வெளிப்படுத்துகின்றது. என்னுடைய மனைவி என்கிற அதிகாரம், தாய் என்கிற அதிகாரம், மறையாசிரியர் என்கிற அதிகாரத்தை விடுத்து அன்பினால் உலகை வெல்லவும் அன்பினால் உள்ளங்களை வெல்லவும் ஆண்டவர் இன்றைய நாளில் என்னோடு பேசுகிறார்.
இன்றைய யோவான் நற்செய்தியிலே ஆண்டவர் கூறுகிற இந்த வார்த்தையானது இக்காலகட்டத்திலே மிகவும் பொருத்தமான ஒன்றாக இருக்கின்றது. இயேசு கிறிஸ்து அன்று வாழ்ந்தபோது எவ்வாறு இருந்ததோ அதே போல் ஒரு சமூகம்தான் இன்று உருவாகி கொண்டு வருகிறது. அதாவது எமக்கு ஒரு அதிகாரம் கிடைக்கின்ற போது அல்லது ஒரு பதவி கிடைக்கின்ற போது நாம் எவ்வாறு இன்று மக்களை அடக்கி ஆளுகிறோம். அன்று சட்டம் சட்டம் என்று பேசினார்கள், இன்று அதிகாரத்தை வைத்துக் கொண்டு மற்றவர்களை அடக்கி ஆளுகின்றோம். ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னுடைய நண்பர்கள் என்று சொல்லுகிறார். அதிகாரத்திலே இருக்கின்ற நாம் மற்றவர்களை நண்பர்களாக ஏற்றுக்கொள்கின்ற போது, நண்பர்களாக அவர்களை நாங்கள் வழிநடத்துகின்ற போது பல காரியங்களை சாதிக்கலாம். அதிகாரத்தினாலே தாங்கள் சாதிக்கிறதை விட நாங்கள் அன்பினாலே காரியங்களை சாதிக்கலாம். இன்று பங்கு சமூகமாக இருக்கலாம், அல்லது பங்கு தளமாக இருக்கலாம், அல்லது ஒரு அலுவலகமாக இருக்கலாம், ஒரு திணைக்களமாக இருக்கலாம். இன்று அதிகாரத்திலே ஒருவர் வருகின்ற போது, ஒரு பதவியிலே வருகின்ற போது அவர் படுத்துகின்ற பாடு, அவர் படுத்துகின்ற செயற்பாடுகள், மற்றவர்களை எவ்வாறெல்லாம் அடக்கலாமோ, தன்னுடைய அதிகாரத்தை எந்த அளவு பயன்படுத்தலாமோ பயன்படுத்துகின்றார். அந்த இடத்திலே அன்பு என்றது இல்லை. எனவே இன்றைய நாளிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என் பணியாளர்கள் அல்ல, என் நண்பர்கள் என்று. நண்பர்கள் என்று கூறுகின்ற போது நாங்கள் ஒரு நண்பரை எவ்வாறு எங்களை திறந்து மனம் திறந்து நண்பரோடு பேசுகின்றது போல எங்களுடைய அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் மற்றவர்களுக்கு அன்பினாலே அந்த காரியத்தை செய்கின்ற போது பல காரியங்களை சாதிக்கலாம். மிகவும் விசேஷ விதமாக இந்த நாளிலே ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என் வார்த்தை உங்களுள் இருந்தால், என் வார்த்தை உங்களுள் இருக்கின்ற போது என்று சொல்லுகின்ற போது அவருடைய வார்த்தையை நாங்கள் தியானித்து அதை வாசித்து அதை நாங்கள் மற்றவர்கள் மத்தியிலே பயன்படுத்துகின்ற போது அந்த வார்த்தையானது மற்றவர்களை இலகுவாக அன்பு செய்து அவர்களையும் ஆண்டவருடைய பாதையிலே வழிநடத்த நாங்களும் ஒரு உறுதுணையாக இருக்கலாம் என்ற செய்தியை இந்த நாட்களிலே இந்த சமூகத்துக்கு சொல்லுகின்ற செய்தியாக இருக்கின்றது. இந்த வார்த்தையை கேட்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் அன்பு நிறைந்திருக்க ஆண்டவர் தாமே உதவி செய்வாராக.
ஆசீர்வாதங்களின் ஊற்றே எம் இறைவா, கைவிடாத அன்போடு எம்மை காத்து வலுவிழந்த எமக்கு உமது இரக்கத்தை நிறைவாய் பொழிகின்ற உமது கருணைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. பாஸ்கா காலத்தின் 6ஆம் ஞாயிறாகிய இன்றைய வழிபாட்டில் பங்கேற்று கொண்ட அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதியும். இன்றைய நற்செய்தியில் நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன் என்று கூறும் உமது வார்த்தைகளை எம் உள்ளத்தில் ஏற்று ஒருவரை ஒருவர் அன்பு செய்யவும் எம் குடும்பங்களிலும் திரு அவையிலும் கனி தரும் மரங்களாக வாழவும் வரம் தாரும். மரியன்னையின் வணக்க மாதத்தில் பயணிக்கும் நாம் எமது உள்ளங்களை இறைவேண்டலின் இல்லமாக மாற்றவும் எமது குடும்பங்களில் திருச்செபமாலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து மரியன்னையின் பரிந்துரையால் உமது ஆசிரை பெற்று மகிழ்ச்சியோடு வாழவும் உம் தூய ஆவியின் அருளால் எம்மை வழிநடத்தியருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். திருச்சபை மாலை ராக்கினியே, சிறந்த ரோஜா பூவே, எங்கள் தேசம் மனம் திரும்ப மன்றாடுவீர். அம்மா தாயே, செல்வத்தாயே, மன்றாடுவீர். திருச்செபமாலை ராக்கினியே, சிறந்த நல் ரோஜா பூவே, எங்கள் தேசம் மனம் திரும்ப மன்றாடுவீர். அம்மா தாயே, செல்வத்தாயே, மன்றாடுவீர். திருச்செபமாலை ராக்கினியே, சிறந்த நல் ரோஜா பூவே, எங்கள் தேசம் மனம் திரும்ப மன்றாடுவேன். அம்மா தாயே, செல்வத்தாயே, மன்றாடுவேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து காத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.